தூக்கத்தில் நகர விடாமல் தரையோடு பிடிக்கும் அமுக்குவான் பேய். தூங்கும் போது ஆளை அமுக்கும் அமுக்குவான் பேய் பற்றி தெரியுமா? இல்லை கேள்விதான் பட்டிருக்கிறீர்களா? நல்ல ஏசி அறையில் தனியாக தூங்கிக் கொண்டிருப்பீர்கள். திடீரென்று ஏதோ ஒன்று அமுக்குவது போல் தோன்றும். அந்த நேரத்தில் சுற்றி நடப்பது தெரியும். முழிப்புடன் இருப்போம். ஆனால் எழுந்திருக்கவே முடியாது. கை கால்களை அசைக்க கூட முடியாது. யாரோ தரையோடு நம் உடலை அமுக்கி இறுக்கி பிடிப்பது போல் இருக்கும். பிறகு சில நொடிகளில் மறைந்து போய்விடும். இதெல்லாம் உங்கள் உறவினர்கள் சொல்லும் போது கண்டிப்பாக பயந்திருப்பீர்கள் அல்லது கேலி செய்திருப்பீர்கள். இப்படி நடந்தால் நீங்கள் தூங்கும் அறைக்குள் அமுக்குவான் பேய் உள்ளது என்று அர்த்தம். கொடூரமான பேய் இது. ஒரே நேரத்தில் உலகில் உள்ள லட்சம் பேருக்கு தொல்லை கொடுக்கும் அளவிற்கு வல்லமை கொண்டது. அது எப்படி லட்சம் பேர் வீட்டில் ஒரே நேரத்தில் இருக்க முடியும்? சரி, அதை விடுங்கள். இங்கு அமுக்குவான் பேய் பற்றி ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று பார்ப்போமா? இது பேய் பிசாசு எல்லாம் இல்லை, சில நொடிகள் நிகழும் தற்செயலான மனநிலை. மனிதர்கள் பத்தில் நான்கு பேர் இதை ஒரு முறையாவது சந்தித்திருப்பீர்கள் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். இது தூக்கத்தில் வரும் பக்கவாதம் என்று கூறப்படுகிறது. தூங்கும் போது தசைகள் அலர்ட்னஸ் இல்லாமல் தளர்ந்திருக்கும். இரத்த ஓட்டம் குறைந்து ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் இயங்கும். இதன் போது மூளை மட்டும் முழித்துக் கொள்ளும். உடல் தூங்கிக் கொண்டிருக்கும். இப்போது மூளை கொடுக்கும் தகவலை தசைகள் ஏற்காது. இதனால் அசைய நினைப்போம், ஆனால் அசைய முடியாமல் போய்விடுகிறது. இது ஏன் நிகழ்கிறது? இப்படி நடக்க மன உளைச்சல், மன அழுத்தம், பயந்து போன உணர்வுடன் தூங்குவது முதல் காரணம். முடிந்தவரை ஜன்னல்கள் அடைத்த அறைகளில் தூங்காதீர்கள். தூங்கும் அறையில் ஆக்சிஜன் குறைந்த நிலையில் மூச்சு திணறல் ஏற்படும். இது பெரும்பாலும் பக்கவாதம் வந்த முழிப்பு நிலை போல் தோன்றும். மேலும் சில தகவல். இந்த தூக்கத்தில் ஏற்படும் பக்கவாதம் வரும்போது கெட்ட கனவுகளுடன் ஆபத்து நிலவும் உணர்வுகள் தோன்றும். இது சிலருக்கு பத்து வினாடி முதல் இரண்டு அல்லது மூன்று நிமிடங்கள் நிலவும். சிலருக்கு சில நிமிடங்கள் கூட நீடிக்கும். இவை எப்போதாவது நடந்தால் பயப்பட தேவையில்லை. அடிக்கடி வருமானால் உடனே மனநல மருத்துவரை அணுகுவது மிகவும் நல்லது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.